காலை வணக்கம். மனிதர்களாக இருக்கிறோம், வழக்கறிஞர்களாக இருக்கிறோம், சமுதாய சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறோம், குடும்ப நண்பர்களாக இருப்போம். ஆகவே இன்றைக்கு இந்த பெண்களுக்கு கிடைக்கின்ற அந்த சட்டங்களை பற்றி அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. பல சட்டங்கள் அவங்களுக்காக வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு சர்வீஸ் கோடுன்னு ஒரு கோடு போட்டிருக்காங்க. புதுசாக ஒரு கோடு வந்திருக்கு. பழைய லேபர் லாஸ் எல்லாம் எக்ஸ்டென்சிவாக எனாக்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ என்னென்னா, பெண்களுக்கு பார்த்திங்கன்னா பணி செய்கிற இடங்களில் இரவில் அவங்க வந்து பயணம் செய்ய ஏற்பட்டால் வேலை இப்போ முதலாளி வந்து அவங்கள வீட்டுக்கு கொண்டு போய் பொறுப்பாக சேர்க்க வேண்டிய கடமை இருக்குது. அப்புறம் விசாகா பணியில் அவங்களுக்கு பாலியல் தொந்தரவு இல்லை அவர்கள் துன்புறுத்தப்பட்டாலோ வன்கொடுமைக்கு ஈடுபடுத்தப்பட்ட அதுக்கான நடவடிக்கை எடுக்க குழு அமைத்தல், விசாக குழு, இப்படி பல சட்டங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் விட இது ஒரு முக்கியமான சட்டம். என்னன்னு கேட்டால் மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட், பேறுகால வசதி சட்டம். இதில் வந்து இந்த வந்து மேரிடு உமனுக்கு தான் கிடைக்குமா? அவங்க வந்து கருவுற்று இருக்கும்போது திருமணமாகாதவங்களுக்கும் தனித்து வாழ்வர்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து உச்சநீதிமன்றம் மிக அருமையாக தீர்ப்பு சொல்லியிருக்கு. X versus Principal Secretary 2023 1 CTC 473 SC. X versus Principal Secretary 2023 1 CTC 473 Supreme Court. அவங்க என்ன சொல்லிருக்க, செக்ஷன் 5 படித்து பார்த்து மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்டில் சட்டங்கள் பாராளுமன்றம் இயற்றும் போதே கல்யாணமான பெண்ணாக இருக்கட்டும் கல்யாணமாகாத பெண்ணாக இரும் சமமாக கருதி தான் சட்டத்தை இயற்றியிருக்காங்க. அதனால் இந்த மானிட்டரி பெனிஃபிட்டு பெண்களுக்கு வந்து செக்ஷன் 5 பிரகாரம் எல்லா பெண்களுக்கும் மேரீடு, அன்மேரீடு, சிங்கிள் யாராக இருந்தாலும் கொடுக்கணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதை விட ஒரு எக்ஸ்டென்சிவ் தீர்ப்பு எதுன்னா Tamil Nadu State Transport Corporation Coimbatore Limited versus B Rajeswari 2023 1 Writ Law Reporter 84 Madras. இதில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்குறது மாத்திரம் பெரிய விஷயம் இல்லை, ஃபுல் பே கொடுக்கணும். என்ன அதுக்கப்புறம் பிரேக்கப்லாம் பண்ணக்கூடாது சர்வீஸில், அவங்களுக்கு சர்வீஸ் பெனிஃபிட் கொடுக்கணும், எல்லாமே கொடுக்கணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதை விட நம்ம பிரபா ஸ்ரீதேவன் அவர்கள் வந்து சட்டக்கல்லூரியில் வந்து கல்வியை தொடர முடியாத போன ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு திருமணமாகி குழந்தைகள் பெறக்கூடிய சூழ்நிலை வந்தப்போ அது 3 வருடங்களுக்குள்ளே தொடர்ந்து படிக்கணுன்ற ஒரு விதியை வந்து ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க தீர்ப்பு மிக அருமையாக இருக்கும். இன்டர்நேஷ்னல் உமன் ட்ரீட்டியெல்லாம் படித்து போட்டிருப்பாங்க அந்த அளவுக்கு. அடுத்து 2 maxim, interest rei publicae at sit finis litem means அப்படின்னா அந்த அரசுகள் வந்து வழக்குகள் தொடுப்பதை வந்து உறுதியாக இறுதியாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ரெஸ் ஜூடிகேட்டா ப்ரோ வெர்ஷியேட் ஆசிபீட்டர் அப்படின்னா ரெஸ் ஜூடிகேட்டாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்ற தீர்ப்பு வந்து தகுதியானது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்ன்றது அந்த கான்செப்ட்னு சொல்லியிருக்காங்க. காலை வணக்கம், நன்றி.